செய்தி நேரத்தின் பிரதான அனுசரணை பாரிஸ் லாச்சப்பல் விடி கேஷ் அண்ட் கேரி.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தாயகம் உட்பட இலங்கை முழுவதும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள். அரசு அலுவலகங்களில் தூய்மையான இலங்கை திட்டம் ஆரம்பம். அனைத்து மக்களையும் ஒன்றிணைய கோரும் அனுர அரசு. தமிழர்களின் அரசியல் அபிலாசையை நீர்க்க செய்யும் வகையில் புத்தாண்டு வாழ்த்து. அறகலிய போராட்டம் எதிரிகளை அடையாளம் காட்டியதாக கூறும் சவேந்திர சில்வா, மக்களுக்கு எதிராக செயற்பட உத்தரவிடவில்லை எனவும் கருத்து. கள்ளக்குறிச்சியில் பாலியல் வன்கொடுமையின் பின்னர் இளம்பெண் படுகொலை, குற்றவாளிகளை கைது செய்யாமை குறித்து அன்புமணி கண்டனம். புத்தாண்டை இறுதியாக வரவேற்ற சாமோவா, உலகளாவிய ரீதியில் வான வேடிக்கைகளுடன் கொண்டாட்டங்களில் ஈடுபடும் மக்கள்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை பொருளாதார பின்னடைவுகளிலிருந்து படிப்படியாக மீண்டு வரும் நிலையில் நெருக்கடிகளுக்கு மத்தியில் புத்தாண்டை வரவேற்றுள்ள இலங்கை மக்களுக்கும் ஏனைய நாடுகளில் உள்ள மக்களுக்கும் ஐபிசி தமிழ் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. உலக நாடுகளில் உள்ள மக்களை போன்று தமிழர் தாயகம் உட்பட இலங்கையில் உள்ள மக்களும் ஆங்கில புத்தாண்டை வரவேற்றுள்ளனர். அந்த வகையில் தமிழர் தாயக பகுதிகளில் உள்ள தேவாலயங்கள் மற்றும் இந்து ஆலயங்களில் மக்கள் வழிபாடுகளில் ஈடுபட்டதை அவதானிக்க முடிந்தது.
இலங்கையை பொறுத்தவரை கொழும்பு காலிமுகத்திடலில் புத்தாண்டை வரவேற்க ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டிருந்தனர். நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் வான வேடிக்கைகளுடன் மிகவும் உற்சாகமாக மக்கள் புத்தாண்டை வரவேற்றுள்ளனர். ட்ரோன் தொழில்நுட்பத்தின் மூலம் புத்தாண்டை வரவேற்கும் காட்சிகளும் காலிமுகத்திடல் பகுதியில் இடம்பெற்றிருந்தன. இலங்கையின் அடையாளமாக மாறியுள்ள தாமரை கோபுரத்திலும் வான வேடிக்கைகள் நிகழ்த்தப்பட்ட புத்தாண்டு கொண்டாட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. இலங்கைக்கு சென்றுள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அவர்கள் தங்கியுள்ள விடுதிகளில் இடம்பெற்ற புத்தாண்டு கொண்டாட்டங்களில் பங்கு பற்றியதை அவதானிக்க முடிந்தது. இதனை தவிர தமிழர் தாயகம் உட்பட ஏனைய முக்கிய நகரங்களில் இன மத பேதங்களை கடந்து புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் ஆங்கில புத்தாண்டு பிறந்தபோது தீபங்கள் ஏற்றப்பட்டன.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த நேரத்தில் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு நல்லூர் கந்தசுவாமி கோயில் தேரடியில் தீபங்கள் ஏற்றப்பட்டு புத்தாண்டு வரவேற்கப்பட்டது. கொழும்பு மற்றும் தமிழர் தாயக பகுதிகளில் உள்ள ஏனைய இந்து ஆலயங்களிலும் புத்தாண்டு பூசை வழிபாடுகளில் மக்கள் ஈடுபட்டிருந்தனர். இதேபோன்று நாடளாவிய ரீதியில் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு புத்தாண்டு ஆராதனைகள் இடம்பெற்றதுடன் தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பும் வழங்கப்பட்டிருந்தது. மன்னார் மறை மாவட்டத்தில் புத்தாண்டு நள்ளிரவு திருப்பலி கடும் மழைக்கு மத்தியில் மன்னார் புனித செபஸ்டியார் பேராலயத்தில் கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டது. நேற்றிரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்திற்கு மன்னார் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் குருக்கள் இணைந்து மன்னார் புனித செபஸ்டியார் பேராலயத்தில் திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். ஆங்கில புதுவருட பிறப்பை முன்னிட்டு நேற்று நள்ளிரவு விசேட ஆராதனை மட்டக்களப்பு குருக்கள் மடம் புனித பிரான்சிஸ் அசிசியார் தேவாலயத்தில் இடம்பெற்றது. இந்த வழிபாடுகள் ஆலய அருட்தந்தை ஹர்ஷதன் ரிச்சர்ட்சன் தலைமையில் இடம்பெற்றதுடன் திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இந்த ஆராதனையில் பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். மட்டக்களப்பு நகரில் உள்ள மணிக்கூட்டு கோபுரத்தின் அருகே நள்ளிரவு வேளையில் ஒன்று கூடிய மக்கள் பல வண்ண வான வேடிக்கைகளை விட்டும் பட்டாசு கொளுத்தியும் புத்தாண்டை வரவேற்றனர். இதில் பல நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். புத்தாண்டை முன்னிட்டு கொட்டகல ஸ்ரீ முத்து விநாயகர் ஆலயத்தில் குருக்கள் ஸ்ரீ கந்தன் தலைமையில் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன. இதேபோன்று பௌத்தர்களின் புனித இடமான தலதா மாளிகை உட்பட மத வழிபாட்டு தலங்களில் மக்கள் புத்தாண்டு வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்த நிலையில் தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் கீழ் தமிழர் தாயகம் உட்பட நாட்டில் உள்ள அரசு அலுவலகங்களில் அரசு ஊழியர்கள் உறுதியேற்கும் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த திட்டத்தின் இந்த திட்டத்தில் ஆரம்ப நிகழ்வுகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் முன்னெடுக்கப்பட்டது.
புதிய வருடத்தில் கடமைகளை ஆரம்பித்துள்ள இன்றைய நாளில் அனைத்து அரச நிறுவனங்களிலும் கிளீன் sri lanka திட்டத்திற்கான உத்தியோகபூர்வ செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என sri lanka வின் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு சுற்றறிக்கை மூலம் தெரிவித்திருந்தது. அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்களங்களின் தலைவர்கள், அரச கூட்டு தாபனங்கள் மற்றும் சட்டவாக்க பேரவைத் தலைவர்களுக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளரின் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது.
பொது நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்டவர்களின் பங்கேற்புடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வுகளுக்கு நிகராக ஒரே நேரத்தில் தமது பணியிடங்களில் இந்த திட்டப்பணிகளை ஆரம்பிக்க வேண்டுமென பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்திருந்தது. அந்த வகையில் தூய்மையான இலங்கை நிகழ்ச்சி திட்டத்தை ஆரம்பிக்கும் தேசிய விழா ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. பொது நிர்வாக அமைச்சின் அறிவுறுத்தலுக்கமைய தூய்மையான இலங்கை உறுதிமொழியை வாசிக்க அனைத்து அரச ஊழியர்களும் நேரலையில் இணைந்திருந்தனர்.
උත්තමං වරං හිතං දේව මනු.
உள்ளங்கள் புதிய எதிர்பார்ப்புகளுடன் மற்றும் கலாசார வாழ்வு என்பவற்றை மீண்டும்.
வெளிப்படைத்தன்மை அனைவரதும் உள்ள அத்தியாவசியமான.
எமது எதிர்பார்ப்பு உறுதுணையாக அமைகின்ற ஒற்றுமை, பொறுப்புக்கூறல், சிக்கனம், வெளிப்படைத்தன்மை மற்றும் சமத்துவம் என்பது.
இலங்கையில் உள்ள தமிழ் மக்கள் தமது அரசியல் அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கான அகிம்சை மற்றும் ஆயுதவழி போராட்டங்கள் மௌனிக்க செய்யப்பட்ட நிலையில் பிறந்துள்ள புத்தாண்டிலும் இலங்கையராகவே ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் என்ற செய்தியை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரும் பிரதமரும் கூறியுள்ளனர். இதன் மூலம் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவது தொடர்பான எந்தவொரு கருத்தையும் முன்வைக்காமல் தமது புத்தாண்டு வாழ்த்துச் செய்திகளை நாட்டின் தலைவர்கள் வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த ஆட்சியொன்றை உருவாக்கும் நோக்கில் முன்பிருந்த அரசியல் கலாச்சாரத்தில் பாரிய மாற்றத்தை மேற்கொண்டு மக்கள் ஆணையின் பொறுப்புக்கூறல் மற்றும் பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு தாம் தற்போது துரிதமாக செயற்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
சமூக சுற்றாடல் மற்றும் நெறிமுறை புத்தெழுச்சியின் ஊடாக சமூகத்தை மேலும் மேம்பட்ட நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் தூய்மையான இலங்கை வேலை திட்டம் புத்தாண்டு உதயத்துடன் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். இந்த பரிமாற்ற ரீதியான அபிவிருத்தி செயற்பாடுகளின் ஊடாக நாடென்ற ரீதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அடைந்த பொருளாதார நிலைத்தன்மையை மேலும் உறுதிப்படுத்த உள்ளதாக அவர் கூறியுள்ளார். அனைவருக்கும் வளமான நாடு, அழகான வாழ்வை பெற்றுக் கொடுப்பதற்காக புதிய மனப்பாங்குகளை மேம்படுத்தி புதிய உறுதிப்பாடுகளை மனதில் கொண்டு சகோதரத்துவத்துடன் முன்னோக்கி செல்வதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதுவருட உதயத்துடன் சிறந்த வாய்ப்பு உருவாகி இருப்பதாக தாம் உறுதியாக நம்புவதாகவும் ஜனாதிபதி anura kumara dissanayake மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். சுதந்திரத்தின் பின்னர் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக மக்கள் நேய அரசாங்கத்தை உருவாக்கி அனைத்து மக்களும் ஒன்றிணைந்த அபிவிருத்தி அடைந்த இலங்கை பற்றிய கனவை நனவாக்கும் வாய்ப்பு அனைவருக்கும் கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். விட்டுக் கொடுக்க முடியாத இந்த பாரிய பொறுப்பு அனைவரின் தோள்களிலும் சுமத்தப்பட்டுள்ளது எனவும் அந்த பொறுப்பு குறித்து தமக்கு சிறந்த புரிதல் உள்ளது எனவும் anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். இந்த நூற்றாண்டின் தவறவிட்ட சாதனைகளை மீண்டும் நாட்டுக்கு வென்று கொடுக்கவும் மக்களின் கனவுகளை நனவாக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் அர்ப்பணிப்பான நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் sri lanka ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார்.
இளைஞர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உண்மையில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஆண்டாகும் என தெரிவித்துள்ள sri lanka பிரதமர் ஹரணி அமரசூரிய பேதங்களின்றி ஒன்றாக இணைந்து தூய்மையான மற்றும் மக்களை மையப்படுத்திய அரசியல் கலாச்சார மாற்றத்தை இந்த நாட்டு மக்கள் தெரிவு செய்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு பிரஜையும் இனம், பாலினம் அல்லது மதம் என்ற பேதங்களை கடந்து அமைதியான, சுதந்திரமான, கண்ணியமான மற்றும் பரிபூர்ணமான வாழ்க்கையை வாழக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்குவதே தமது நோக்கமாகும் எனவும் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற அடிப்படையில் பொருளாதாரம், தொழில்துறை மற்றும் கல்வி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய துறைகளின் ஊடாக நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தாம் கடமைப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். ஒரு தேசமாக ஒன்றிணைந்து செயலாற்றுவதற்கு கடந்த காலங்களில் பல சந்தர்ப்பங்கள் காணப்பட்ட போதிலும் அந்த தருணங்களின் நன்மைகளை முழுவதுமாக அடைவதில் தோல்வி கண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறெனினும் அவ்வாறு கிடைத்துள்ள சந்தர்ப்பங்களை தவறவிடாது அவற்றை பாதுகாத்துக் கொள்ள அனைவரும் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டுமென ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். இந்த நெருக்கடியான காலங்களிலும் பொதுமக்களுக்கு சேவையாற்ற அரசு அர்ப்பணிப்புடன் செயலாற்றுகின்றது எனவும் முன்னேற்றமடையும் உறுதியுடன் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்க அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். சுபீட்சமான எதிர்காலத்தை நோக்கிய பயணம் சவால் மிக்கதாக இருந்த போதிலும் அந்த இலக்கை அடைவதற்கென பல்வேறு முக்கியமான நடவடிக்கைகளை தமது அரசாங்கம் ஏற்கனவே மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
sri lanka அரசாங்கத்திற்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற அரகலய மக்கள் எழுச்சி மூலம் தமது உண்மையான நண்பர்களையும் எதிரிகளையும் நடைமுறையில் அறிந்து கொண்டதாக முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு படைகளின் பிரதானி பொறுப்பிலிருந்து தாம் ஓய்வு பெறுவதை முன்னிட்டு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்விலேயே அவர் இதனை கூறியுள்ளார்.
ஒரு நாட்டின் இராணுவம் என்பது வெளியில் அல்லது உள்நாட்டில் அரசுக்கு ஆபத்து ஏற்பட்டால் மக்களின் பாதுகாப்பிற்காக நிற்கும் ஆட்களின் அங்கீகரிக்கப்பட்ட ஆயுதப் படையாகும் என சவேந்திர சில்வா குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற போராட்டங்களின் போது பொது அமைதியின்மை மற்றும் கிளர்ச்சியாளர்களை கட்டுப்படுத்த குறைந்தபட்ச பலத்தை மட்டுமே பயன்படுத்துமாறு தாம் இராணுவத்திற்கு அறிவுறுத்தியிருந்ததாக அவர் கூறியுள்ளார். ஒரு சாதாரண அப்பாவி குடிமகன் இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் இறப்பதை தாம் விரும்பவில்லை எனவும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படைகளின் முன்னாள் பிரதானி தெரிவித்துள்ளார். நிராயுத பாணிகளுக்கு எதிராக அதிகாரப்பூர்வ பதவியில் இருந்து கொண்டு வெறிப்பிடித்த வெகுஜன கொலைக்காரனாக மாறுவதில் தமக்கு ஆர்வமில்லை எனவும் சவேந்திர சில்வா குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு நெருக்கமான நாடுகளில் மக்கள் போராட்டங்களை ஒடுக்க இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டதன் விளைவுகளை அதற்கு எடுத்துக்காட்டுகளாக குறிப்பிடலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். அதிகார வெறிபிடித்த ஆட்சியாளர்கள் கூறுவது போன்று அரசுக்கு துரோகம் செய்யும் ஆபாசமான மற்றும் தீய நோக்கம் தமக்கு இல்லை எனவும் சவேந்திர சில்வா குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டின் பூனையின் கையாகவோ அல்லது வெளிநாட்டு தூதரகத்தின் செல்ல பிராணியாகவோ இருக்க வேண்டும் என்ற மனப்பான்மை தமக்கு இல்லை எனவும் சவேந்திர சில்வா குறிப்பிட்டுள்ளார். எனினும் போராட்டங்களின் போது தாம் பயன்படுத்திய தந்திரோபாயங்கள் தமக்கு சாதகமற்றதாக மாறியிருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக கடந்த அரசாங்கத்தில் பதவி வகித்த போது சட்டவிரோதமாக பணம் சம்பாதித்ததாக மனுஷ நாணயக்காரவிற்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் அவரது சொத்துக்கள் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் எனவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் அதிகார அமைப்பின் தலைவர் ஜாமுனி காமந்த துஷார என்பவர் மனுஷ நாணயக்காரவிற்கு எதிராக முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். மனுஷ நாணயக்கார தொழில் மற்றும் வெளிநாட்டு சேவைகள் அமைச்சர் பதவியை தவறாக பயன்படுத்தி வெளிநாட்டு வேலிகளை வழங்கி மக்களிடமிருந்து சட்டவிரோதமாக பணம் சம்பாதித்துள்ளார் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவரது சகோதரர் வெளி விவகார அமைச்சில் அமைச்சின் செயலாளராக கடமையாற்றிய போது வெளிநாட்டு சேவைகள் என்ற போர்வையில் பணத்தை அபகரித்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வேலை பெற்றுத் தருவதாக மோசடி செய்து இருபத்தி ஏழு கோடி ரூபாய் பணம் பெற்றிருப்பது தெரியவந்துள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான குடிமக்கள் அதிகாரம் அமைப்பின் தலைவர் ஜாமினி காமந்த துஷார தெரிவித்துள்ளார். மனுஷவின் சகோதரர் தற்போது விளக்கமறியலில் உள்ளதாகவும் இந்த மோசடிக்கு முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார நேரடியாக பங்களித்துள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் பரவி வரும் செய்தி மூலம் நாட்டு மக்களுக்கு தெரிய வந்துள்ளதென அவர் கூறியுள்ளார். எனவே முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சொத்துக்களை கண்டுபிடித்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு தமது அமைப்பு குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு மின்சார வாகன உரிமம் வழங்குவதில் பல ஊழல்கள் நடந்துள்ளதாகவும் எனவே அது குறித்த தகவல்களை பெற வேண்டும் என்றும் ஜாமுனி காமந்த துஷார தனது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் ஊழல் சொத்துக்களை பறிமுதல் செய்து அரசாங்கத்திடம் ஒப்படைக்குமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தமது அமைப்பு முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார சட்டவிரோதமாக சொத்துக்களை சம்பாதித்திருந்தால் அது தொடர்பாக சட்டத்தை நடைமுறைப்படுத்தி தண்டனை வழங்க வேண்டும் எனவும் ஜாமுனி காமந்த துஷார கோரிக்கை விடுத்துள்ளார்.
சமூக செயற்பாட்டாளர் என அடையாளப்படுத்தி வந்து நாமல் குமார் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக சென்றிருந்த போதே அவர் கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையை அவதூறு செய்யும் வகையில் சமூக ஊடகங்களில் ஒளிப்பதிவை பரப்பியமை தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கொழும்பு பேராயர் முன்னர் கோரிக்கை விடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கு எதிராக வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டதாக தம் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை நடிகரும் அரசியல்வாதியுமான ரஞ்சன் ராமநாயக்க நிராகரித்துள்ளார். நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக முறைப்பாட்டாளர் கூறியுள்ள நிலையில் இதுவரை காலமும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
குடிசார் செயற்பாட்டாளரான நாமல் குமாரவினால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பாக ரஞ்சன் ராமநாயக்கவிடம் கொழும்பு குற்றப்பிரிவு இரண்டு மணித்தியாலங்கள் விசாரணைகளை நடத்தியுள்ளது. நடிகர் ரஞ்சன் ராமநாயக்க கர்தினாலை அவமதிக்கும் வகையில் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பிலான ஒலிப்பதிவுகள் தம்மிடம் இருப்பதாக நாமல் குமார அண்மையில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இது தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்திருந்த குற்ற புலனாய்வு பிரிவு ரஞ்சன் ராமநாயக்கவிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளது. வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ரஞ்சன் ராமநாயக்க தமக்கு எதிராக குற்றச்சாட்டை முன்வைத்த நபரை இதற்கு முன்னர் தாம் அறிந்திருக்கவில்லை என கூறியுள்ளார். தொலைபேசியில் பேசாத மற்றும் நேரில் பார்க்காத ஒருவர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையை தாம் அவமரியாதை செய்ததாக கூறி தமக்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளதாகவும் ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் தாம் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையை அவமரியாதை செய்ததாக கூறப்பட்டுள்ளதாகவும் அவ்வாறு தாம் எதனையும் கூறவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தாயகம் உட்பட இலங்கை முழுவதும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள். அரசு அலுவலகங்களில் தூய்மையான இலங்கை திட்டம் ஆரம்பம். அனைத்து மக்களையும் ஒன்றிணைய கோரும் அனுர அரசு. தமிழர்களின் அரசியல் அபிலாசையை நீர்க்க செய்யும் வகையில் புத்தாண்டு வாழ்த்து.
அறகலிய போராட்டம் எதிரிகளை அடையாளம் காட்டியதாக கூறும் சவேந்திர சில்வா மக்களுக்கு எதிராக செயற்பட உத்தரவிடவில்லை எனவும் கருத்து. கள்ளக்குறிச்சியில் பாலியல் வன்கொடுமையின் பின்னர் இளம்பெண் படுகொலை, குற்றவாளிகளை கைது செய்யாமை குறித்து அன்புமணி கண்டனம். புத்தாண்டை இறுதியாக வரவேற்ற சாமோவா, உலகளாவிய ரீதியில் வான வேடிக்கைகளுடன் கொண்டாட்டங்களில் ஈடுபடும் மக்கள்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.